அப்புறம் லக்ஷ்மி குபேர யந்திரம், ஒரு அடி நீளம் இருக்கக்கூடிய மாமர பலகையில் பண்ணது. இதில் என்ன ஸ்பெஷல்னா லக்ஷ்மி குபேர யந்திரம், லக்ஷ்மி குபேர நம்பர், லக்ஷ்மி குபேர ஐஸ்வர்ய கோலம், 3 3 in 1 இதில் இருக்குது. 48 நாள் இதுக்கு தனியாக பூஜை பண்ணி, அதுக்கப்புறம் எங்கள் சொந்த ஊர் அரிகேசநல்லூர் சிவன் கோவில், 2000 ஆண்டுகளை கடந்த சிவன் கோவில், குபேரன் கையால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவலிங்கம் அங்கே இருக்குது. அங்கே வச்சு பூஜை பண்ண லக்ஷ்மி குபேர யந்திரம். இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தனாகர்ஷ்ண பொருள்னு சொல்லலாம். அதான் உலகத்திலேயே இந்த 3க்கு ஈக்குவலாக தனாகர்ஷ்ண பொருட்கள் வேறு எதுவும் இல்லை. ஒன்று இந்த கோமதி சக்கரம், ரெண்டாவது இந்த மோத்தி சங்கு, மூணாவது இந்த லக்ஷ்மி குபேர யந்திரம். இது எல்லாருக்கும் யூஸ் ஆனோன்னு நம்ம ரொம்ப நாமினல் ப்ரைஸுக்கு தரோம். இது வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட். திரும்ப திரும்ப மாற்றணும், கொஞ்ச நாள் ஆனால் பவர் போயிடும் அப்படிலாம் இல்லை. ரெகுலராக பூஜை நைவேத்தியம் பண்ண பண்ண இதோட பவர் ஜாஸ்தியாகிட்டு தான் போகும். ஸோ ப்ராப்பராக இதெல்லாம் பண்ணால் ரிசல்ட்டு கிடைக்கும். அதே சமயம் வீட்டில் வெறுணை வச்சா அது ஒரு ஷோகேஸ் பீஸு. இதுக்குன்னு பாஸ்வேர்ட்ஸ் இந்த மாதிரி மந்திரங்கள் இருக்குது. இது 2 மினிட்ஸ் கூட ஆகாது இந்த பூஜையை பண்ணுறதுக்கு. எவ்வளவோ தேவையில்லாத விஷயங்களை டிவியில் பார்க்குறோம், நிறையா நமக்கு சம்மந்தம் இல்லாத ரீல்ஸு கான்ட்ரவர்சியெல்லாம் பார்க்குறோம். அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறப்போ இதுக்கு ஜஸ்ட்டு தினமும் ஒரு 2 மினிட்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் உங்களோட 24 ஹவர்ஸுங்கிறது நல்லா ஸ்மூத்தாக ஹாப்பியாக தினமும் இருக்கும்.